பாக்கு சாகுபடி விவசாயிகள் அனைவருக்கும் வணக்கங்க. நம்ம ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிற தாளவாடி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நாற்பத்தொம்பது கிலோ பாக்கு இந்த வாரம் விற்பனையாக இருக்குதுங்க. அஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நடந்த பாக்கு ஏலத்தில் பார்த்தீங்கன்னா மொத்தம் ரெண்டு லட்சத்தி அறுபத்தி அஞ்சாயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஆறு ரூபாய்க்கு பாக்கு வர்த்தகம் நடந்திருக்குதுங்க. இதில் வறண்ட பாக்கு காய்ங்க, பாக்கு பழம், சாலி பாக்கு இந்த மூணு ரகமான பாக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. வறண்ட பாக்கு காய் பார்த்தீங்கன்னா தரத்துக்கு ஏற்ற மாதிரிங்க ஒரு கிலோ குறைந்தபட்சமாக நூற்றி எண்பத்தி அஞ்சு ரூபாயில் இருந்துங்க அதிகபட்சமாக ஒரு கிலோ நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ரூபா வரைக்கும் கொள்முதலாக இருக்குதுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பழப்பாக்குங்க. பழப்பாக்கு ஒரு கிலோ குறைந்தபட்சமாக அறுபத்தி எட்டு ரூபா முப்பத்தாறு காசில் இருந்துங்க அதிகபட்சமாக ஒரு கிலோ எழுபத்தி மூணு ரூபா வரைக்கும் கொள்முதலாக இருக்குதுங்க. அதுக்கடுத்தபடியாங்க நம்ம வறண்ட பாக்குக்காயை வந்து உரித்து சாலிப்பாக்காக மாற்றிருப்பாங்க. அந்த சாலிப்பாக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ குறைந்தபட்சமாக முந்நூறு ரூபாயில் இருந்துங்க அதிகபட்சமாக ஒரு கிலோ முந்நூற்றி இருபத்தஞ்சி ரூபா வரைக்கும் கொள்முதல் பண்ணியிருக்கிறாங்க. இந்த தாளவாடி மண்டி பார்த்தீங்கன்னா நம்ம தாளவாடியில் இருக்கிற பாரதிபுரம் அப்படிங்கிற பகுதியில் செயல்பட்டு இருக்குதுங்க. இந்த மண்டியில் கொண்டு வந்து எந்த ஒரு விவசாயி பாக்கு விற்பனை செஞ்சாலுமே எந்த ஒரு கமிஷனும் கிடையாதுங்க. இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கங்க. மேலும் பாக்கு விற்பனை செய்ய வர்ற விவசாயிகள்ங்க உங்களுடைய ஆதார் கார்டு நகலும் வங்கி கணக்கு புத்தகத்தோட முதல் பக்க நகலுங்க தெளிவாக உங்களுடைய வங்கி கணக்கு எண்ணும் ஐஎஃப்எஸ்சி கோட் நம்பரும் தெளிவாக தெரிகிற மாதிரி எடுத்து கொண்டு வந்துருங்க. அப்போ தான் வந்து பணம் பட்டுவாடா பண்ணுறதுக்கு வந்து அவங்களுக்கு உதவிகரமாக இருக்குங்க. இன்னொரு முக்கியமான விஷயங்க, இந்த மண்டியில் வார வாரம் புதன்கிழமை அன்னைக்கு மட்டும் பாக்கு ஏலம் நடக்குங்க. வியாழக்கிழமை அன்னைக்கு கொப்பரை ஏலங்க, வெள்ளிக்கிழமை அன்னைக்கு தேங்காய் ஏலம் நடக்குங்க. இந்த தகவலை மறக்காமல் உங்களை சுற்றி இருக்கிற அத்தனை பாக்குத்தோட்ட விவசாயிகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.